எப்படிலாம் தோல்வி பயம் ஒருத்தவங்கள துரத்தும் அப்படின்றதுக்கும், அந்த தோல்வி பயம் வந்துருச்சுன்னா என்னெல்லாம் அவங்க செய்வாங்கன்றதுக்கும் ஒரு சின்ன வீடியோ கிளிப் பார்த்துட்டு வாங்க. பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம விரிவாக பேசுவோம்.
திமுக காரங்கெல்லாம் சேர்ந்து எங்க அதிகப்படியா தாக்குதல் நடத்திட்டாங்க. இந்த போனை பிடிக்கிட்டாங்க. அதே போல டிவிகே என்னை அடிக்கும் போது டிவிகேன்ற குரலே இங்க ஒலிக்கவே கூடாது இந்த ஊராட்சியில. இந்த.
நீங்க ரசிகனா இருக்கிறது எனக்கு உண்மையிலேயே பெருமையா இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் ஏழைகளுக்கு உதவி செய்.
பேட்டி, அந்த பாதிக்கப்பட்டவரின் பேட்டி மட்டும் இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது என்ன காரணம், எதுக்காக இந்த ஒரு பிரச்சனை, இந்த ஒரு பிரளயம், ஏன் அவர் தாக்கப்பட்டார் அப்படின்ற வீடியோ பின்னாடி வருது. அதையும் மறக்காமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோ முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களுக்கு டீட்டெயில்டாக புரியும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகிறத பற்றி பேசுவோம். என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை அம்பத்தூரில் தவெகவோட அலுவலகம் திறந்திருக்காங்க. கிட்டத்தட்ட நிறையா ஊர்களில் இன்னும் வந்து அலுவலகம் இல்லாமல் தான் இருக்குது. ஏன்னா இப்போ தான் புது கட்சி அடுத்தடுத்த வேலைகள் பார்க்க ஆரம்பிக்கும் போது அந்த தவெக அலுவலகம் அம்பத்தூரில் திறக்கிறாங்கன்னும் போது அதுக்கான போஸ்டர் விளம்பரம்லாம் எல்லாரும் பண்ணுறது வழக்கம் தானே. அப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிற அந்த ஒரு ஹைவேஸ் ரோட்டில் இருக்கிற அந்த சென்ட்ரு மீடியன்கள் மற்றும் ஏக இருக்கிற அந்த செவறுகளில் ஃபுல்லுமே வந்து போஸ்டர் ஒட்டியிருக்காங்க. போஸ்டர் ஒட்டினது எந்த இடத்துல ஒட்டிட்டாங்க அப்படின்னா, ஐயா துணை முதல்வர் அவர்களோட பிறந்த நாள் முடிஞ்சிருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க, இப்போ தான் முடிஞ்சிச்சு. பிறந்த நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் தாங்க ஒட்டியிருக்காங்க. ஆனால் அதுக்கப்புறம் நீ எப்படி அதை ஒட்ட போகலான்னு சொல்லிட்டு அந்த திமுக குண்டர்கள்னு சில பேர் இருப்பாங்க, நமக்கு தெரியும். ஏன்னா அவங்க வந்து எப்படி வன்முறையை கையாளுவாங்க, ஒருத்தர் அடிக்கிறதுக்கு என்ன மாதிரிலாம் செய்வாங்கன்றது நமக்கு தெரியும். அந்த ஒரு இடத்துல தான் இந்த நபர் தாக்கப்பட்டிருக்காரு. கிட்டத்தட்ட உச்சக்கட்ட நிலையில தாக்கியிருக்காங்க. கழுத்துல மிதிச்சிருக்காங்களாம், நெஞ்சில் அவரை காட்டியிருப்பார், நீங்கள் பார்த்துருப்பீங்க. போஸ்டர் ஒட்டினதுக்கா இப்படிலாம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கிட்டத்தட்ட அந்த ஊருக்குள்ளே இருக்கிற திமுக காரங்க டிவிகே காரங்களுக்கு வந்து இயற்கையிலேயே அந்த ஒரு சண்டை, அந்த ஒரு கோபமான பார்வைன்றது இருந்துகிட்டே இருந்திருக்கு. இதுதான் சந்தர்ப்பம் அப்படின்ற மாதிரி ஒரு காரணத்தை வச்சு இப்போ ஒரு ஒரு நிகழ்வே இருக்குது, ஒரு திருமணத்துக்கு ஒரு போஸ்டர் ஒட்டுறாங்க. அந்த திருமண நிகழ்வு நடக்கும்போது அதுக்கு அடுத்து அடுத்த போஸ்டர் அங்கே வந்துடும், இதுதான் உலக வழக்கம் அப்படின்னும் போது பிறந்த நாள் முடிஞ்சதுக்கு அப்புறமும் அந்த போஸ்டர் அங்கே தான் இருக்கணும், இது எங்களோட சம்மந்தப்பட்ட இடத்துல நீங்கள் எப்படி வந்து உங்கள் போஸ்டரை ஒட்டுவீங்கன்னு சொல்லிட்டு அந்த போஸ்டர் ஒட்டின நபரை அவர் சொல்லியிருக்காரு, எங்க நாங்கள் வந்து இந்த செயலாளர்கள் இவங்கெல்லாம் நாங்களாங்க சேர்ந்து ஒட்டணும்னு சொன்னோன்னே, இனிமேல் டிவிக்கேன்ற வார்த்தையை நீங்கள் சொ சொல்லக்கூடாதுடா, உங்களை வந்து நாங்கள் குடும்பத்தோடு வந்து ஏதாவது பண்ணிடுவோம், நீங்கள் நிம்மதியாகவே இருக்க முடியாது, டிவிக்கேன்ற வார்த்தை எங்கள் காதில் கேட்கவே கூடாதுன்ற மாதிரி ஒரு எப்படி சொல்கிறது, அந்த ஒரு கட்சியே எங்களுக்கு வேணாம், நீங்கள்லாம் எதுக்குடா இருக்கீங்க தமிழ்நாட்டில், நீங்கள்லாம் இருக்கவே கூடாதுன்ற மாதிரி வந்து உச்சக்கட்ட நிலையில தாக்கியிருக்காங்களாம். சமீப கூட இப்போ கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த ரோஸ்ட் பிரதர்ஸ் மூலியமாக நிறையா பேர் ஜெயிலுக்குலாம் போயிருப்பாங்க, ஒரு நாலு பசங்க கூட போயிருந்தாங்க. இதுக்கு அதுக்கப்புறம் ஒரு யூடியூபரோட உரண்டை இழுத்து இதெல்லாம் வந்து அவங்களோட என்ன போக்க காட்டுதுன்னா ஒரு மரண பயத்தை தான் காட்டுதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு கேவலமான செயலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது இது இன்னைக்கு தனிநபர் தாக்குதலுக்குள்ளே போயிருக்காங்கன்னும் போது இன்னைக்கு ஏன் இவங்களை கைது பண்ணுறதுக்கு அந்த போலீஸ்காரங்க சீக்கிரம் வரல, என்ன நடந்திருக்குன்றதே நம்மளுக்கு வெளியில வந்து உண்மை மறைக்கப்படுது. டிவிகே அப்படின்னாலே நிறைய இடத்துல இன்னைக்கு அவங்களுக்கு வர்ற பயம் காரணமா நம்மளை அடிக்கிறாங்க, வன்முறைக்குள்ள நம்மளை கூப்பிடுறாங்க. ஆனா இந்த சகோதரர் வந்து என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, அவர் பாவங்க புள்ள பூச்சி மாதிரி இருக்காரு, நீங்களே பார்த்துருப்பீங்க. ஒருவேளை எதிர்த்து ஒரு கையை கீய நீட்டியிருந்தாப்புல அப்படின்னா போச்சு, அவர் வந்து இன்னைக்கு நான் என்னை கொல்ல வந்துட்டாருன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஏதோ அவர் வந்து ஒண்ணுமே செய்யாத கண்டு இன்னைக்கு அவர் பக்கம் நிறைய பேர் நிற்கிறாங்க. ஆனால் ஒரு நபருக்கு ஒன்று பிரச்சனை அப்படின்னோடனே உண்மையிலே அந்த ஏரியாவில் இருக்கிற நிறையா டிவிகேக்காரங்களாம் வந்திருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். இனி என்னதான் போய் நிற்கிதுன்னு பார்ப்போம். ஏன்னா இவங்க மேலே அந்த சட்ட ஒரு நடவடிக்கை எடுக்கப்படுதா? ஏன்னா இன்னைக்கு அவங்க ஆளும் தரப்பாக இருக்காங்கன்னும் போது நம்மளுக்கு என்ன மாதிரியான நியாயம் கிடைக்கும் அப்படின்னு நமக்கு தெரியல. பொறுத்திருந்து தான் பார்க்கணும் இந்த விஷயத்துல காவல்துறை என்ன மாதிரிலாம் பண்ண போறாங்கன்றது. ஏன்னா இன்னைக்கு போஸ்டர் ஒட்டின சம்பவம் மட்டும் கிடையாது, நிறையா விஷயங்கள்ல இன்னைக்கு டிவிகேக்கான எதிராக நிறையா வேலை நடக்குது. ஒரு கொடி கம்பம் வைக்கிறதா இருக்கட்டும், ஒரு பேனர் வைக்கிறதா இருக்கட்டும். இப்போ கூட மாமல்லபுரத்தில் பயங்கரமாக நிறைய பேனர்ஸ் எல்லாம் கிழிச்சு எரிஞ்சிருக்காங்கன்றதை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இப்போ காஞ்சிபுரத்தில் மக்கள் சந்திப்பப்ப ந- ஒரு நிறைய பேனர்ஸ்லாம் வைக்கப்பட்டுச்சு. இதெல்லாம் வந்து விதிமுறைகளை மீறி வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பூரா பேனரையும் ஒரே ஒரு பிளேடு தான் சரக்கு சரக்கு சரக்குன்னு முடிச்சு விட்டு போயிட்டே இருக்காங்க. இதெல்லாம் வந்து எங்கே போய் நிற்க போகுது? இருபத்தி ஆறோட பயம் அவங்களுக்கு இப்போவே கண்ணில் வந்துருச்சு போல அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தெரியுது. இன்னும் கூட இந்த பேனரோட போஸ்டரோட இந்த விஷயம் நிற்காம தனிநபர் தாக்குதலுக்குள்ளேயும் வந்து சும்மா நடந்து போனாலோ ஒரு த தா தாவேக்காவோட ஒரு துண்டு போட்டிருந்தாலோ கூட அவங்க அடி வாங்குற நிலைமையை தான் இன்னைக்கு ஏற்படுத்திட்டு இருக்காங்க. கொடி காட்டுறதுக்கு பிரச்சனை வருது. இருபத்தி ஆறில் அண்ணன் சொன்ன மாதிரி ரெண்டே பேருக்கு நடுவில் தான் போட்டி அப்படின்னும் போது அந்த வாக்கு போடுற நாள், அந்த ஓட்டு போடுற நாள் அன்னைக்கு வரைக்கும் கூட அந்த பிரச்சனை தொடரத்தான் செய்ய போகுது. டிவிகே இளைஞர்கள் தான் உஷாரா இருக்கணும். நம்ம மேலே வழக்கு பதிகிறதுக்கு ரொம்ப காத்துக்கிட்டு இருக்காங்க. நீ வா நீ வான்னு கிட்னி எடுக்கிறதுக்கு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. போயிடாதீங்க. ஏன்னா நான் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்றது அதுதான், நம்மளோட கோவத்தை தூண்டி நம்மளை ட்ரிகெட் பண்ணுவாங்க. ஏன்னா இப்போ இவர் வந்து பாவம் புள்ள பூச்சி மாதிரி இருக்காரு, நீங்களே பார்த்துருப்பீங்க. இதே இது வந்து ஒரு இளைஞர்களுக்கு நடந்திருந்தா, ஒரு துடிப்பான இளைஞர்கள், ஒரு சின்ன சின்ன பசங்கள் மாதிரி நடந்திருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து அடுத்த அடிதடிக்குள்ளே போயிருப்பாங்கன்னும் போது டிவிகே மேலே தான் தப்பு சொல்லி கொண்டுட்டு வருவாங்க. ஏன்னா அவங்க வந்து எப்படி சொல்கிறது, ஆளும் தரப்பாக இருக்கிறத விட அவங்களுக்கான தேவையான ஆட்கள்லாம் இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து ஒரு கைதேர்ந்த வல்லுநர்களாக இருப்பாங்க. எதுலன்னு உங்களுக்கே தெரியும்னும் போது நம்ம தான் இன்னைக்கு பயந்து நடந்துக்கணும். இன்னைக்கு இந்த அடிவாங்கின அண்ணன் செய்த செயல் அப்படின்னு பார்க்கும்போது காந்தியடிகள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எவ்வளோ தூரம் நம்மளை அடித்தாலும் ரத்தம் சொட்ட சொட்ட நிற்கிற மாதிரி தான் அந்த அண்ணன் நிற்கிறாரு. இதுதான் நம்மளோட ஒரு வழியாக இருக்கணும். என்னதான் அடுத்தவங்க நம்மளை அராஜகத்துக்கு கூப்பிட்டாலும் நம்மளோட வழி அகிம்சையாக இருந்தால் மட்டும்தான் இருபத்தி ஆறில் நம்மளோட தலைவரை வந்து அந்த ஒரு வெற்றி பாதைக்கு நம்ம கூட்டிகிட்டு போக முடியுன்ற. ஏன்னா இன்றைக்கி நடந்த விஷயம் கண்டிப்பாக விஜய் அண்ணன் வரைக்கும் தெரியறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் மறைக்கப்பட்டும் இருக்குது. ஏன்னா சின்ன லெவலில் முடிச்சு விட்டுறாங்கன்னும் போது இன்றைக்கி இது நியூஸ் வரைக்கும் வெளியில் வந்திருக்கு. ஏன்னா இனி நிறையா நிறையா பெரிய பெரிய இடத்துல இது வந்து மாதிரி நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. நம்ம தான் பார்த்து இருந்துக்கிறணும் இளைஞர்களே. ஏன்னா இது என்ன நடந்திருக்குன்னு நமக்கு தெரியாது, நம்ம சென்னையில் இல்லை. இந்த விவரத்துக்காகவே அந்த தாக்கப்பட்ட நபர் பாவம், அந்த அவருக்கு ஃபோன் பண்ணி நம்ம பேசுறதுக்கான நிறையா முயற்சிகள் எடுத்தோம். அவரோட ஃபோன் சுவிட்ச் ஆஃபில் இருக்குது. வாட்ஸ்அப்லேயே அவரை தொடர்பு கொண்டதுக்கான இதை பார்த்தோம், முடியல. ஃபோன் அமர்த்தி வச்சுருக்காங்க, என்ன காரணத்துக்காகன்னு தெரில. சீக்கிரம் ஃபோன் ஆன் ஆனதுக்கப்புறம் உடனடியாக அவங்கள்ட்ட பேசி அவங்களோட அந்த ஒரு பேசுனதுக்கான ஒரு வீடியோவே வந்து நம்மளோட சேனலில் சீக்கிரம் அப்லோட் பண்ணுவோம். இது இது வந்து உங்களுக்கான பார்வைக்கு நம்ம எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா, இந்த மாதிரிலாம் நடக்குது. ஏன்னா இன்றைக்கி நியூஸ் வந்து நிறையா இடத்துல காட்டுறாங்க, ஒரு சில இடத்துல காட்டுறது இல்லைன்னும் போது நம்ம வந்து எப்போவுமே கெத்தாக இருக்கோம் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறத விட நம்மளுக்கு நிறையா வகையில் ஆப்பு வைக்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. நம்மளே தேடி போய் அந்த ஆப்பில் உட்காந்துக்கிற கூடாதுன்றதுக்காக தான் ஒரு அவேர்னஸ் மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு நம்ம கொடுத்தது. அதனால் டிவிகே சொந்தங்கள் உறவுகள் வந்து அந்த சின்ன சின்ன பசங்களாக இருக்கிறவங்க நம்மளை ட்ரிகர் பண்ணாலும் நம்மளோட கோவத்தை தூண்டாமல் நம்ம தான் பார்த்துக்கிறணும். இருபத்தி ஆறில் வாக்கு நாள் வர்ற வரைக்கும் நம்மளோட பணி என்ன அப்படின்னா, மக்கள் கொண்டு போய் நம்மளோட நல்ல காரியங்களை சேர்க்கிறதா இருக்கணும், நம்மளோட கொள்கைகளை சேர்க்கிறதா இருக்கணும். இப்போ இவர் இந்த ம இந்த நபர் தாக்கப்பட்டிருக்கிற வீடியோ வந்து உங்களுக்கு பின்னால் வருது. ஃபுல்லாக நீங்கள் பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் தான் இவர் எந்த அளவுக்கு இவரை தாக்கியிருக்காங்கன்ற அவர் வாயாலே சொல்லும்போது நமக்கே பதறுது. எங்கெங்கெல்லாம் அடிச்சிருக்காங்கன்னும் போது அவர் அந்த மாதிரி நிற்க முடியல அவரால். அந்த பேட்டி எடுக்கிறாங்க, அவரால் நின்று நிற்க கூட முடியாமல் பதில் சொல்கிறாரு. ஏதோ மாவட்ட செயலாளர்கள்லாம் இருந்து அந்த ஒரு சண்டையை வந்து சின்ன லெவலில் முடிச்சிருக்கிறதா அவரே சொல்கிறாரு. நீங்கள் பார்த்துட்டு வாங்க, வீடியோ பாருங்கள். முழுசாக பார்த்தீங்கன்னா தான் நம்மளோட சேனலை பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் எதுனாலும் சொல்லுங்கள். நம்மளோட சேனலை நிறையா பேர்த்துக்கு ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் இந்த விவரங்கள்லாம் தெரியட்டும்.
நான் தமிழக வெற்றி கழகத்துல பரங்கிமலை தெற்கு ஒன்றிய கழக நிர்வாகியா ஒன்றிய துணை செயலாளராக இருக்கேன். இன்னைக்கு காலையில திமுக காரங்கெல்லாம் சேர்ந்து எங்க அதிகப்படியா தாக்குதல் நடத்திட்டாங்க. எனக்கு அதிகப்படியான காயங்கள் ஏற்பட்டுச்சு. நாலஞ்சு பேருக்கிட்ட நான் அடிக்க பயங்கரமா அடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. என்னால் வலி தாங்க முடியல. என்கிட்ட இருந்த ஃபோனை பிடிங்கிட்டாங்க. அதே போல் டிவிகே என்னை அடிக்கும் போது டிவிகேன்ற குரலே இங்கே ஒலிக்கவே கூடாது இந்த ஊராட்சியில், இந்த இந்த இது ஊருக்குள்ளேயே. நீங்கள் அதை இன்னும் அதிகமாக பண்ணீங்கன்னா உங்களை வீட்டோட கொளுத்திடுவேன் அப்படின்றத கடுமையாக விமர்சித்தாங்க. தகாத வார்த்தைகளை அந்த ஊர் ஜனமே பார்த்தது. தகாத வார்த்தைகளை ரொம்ப கடுமையான சொற்கள்லாம் எங்கள் மேலே எங்களை பேசினாங்க. ஒருத்தர் வந்து என்னை ஒரு நாலஞ்சு பேர் ஒருத்தர் வந்து என் கழுத்தை பிடிச்சி நெரி நெரிக்க ஆரம்பிச்சுட்டாரு. கழுத்தை பிடிச்சி நெரிக்க ஆரம்பிச்சுட்டாரு. நான் விடுங்க நான் விடுங்கண்ணா, என்னால் இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் பிடிச்சிருந்தாலும் நான் மயக்கம் போட்டு கீழே வந்திருப்பேன், இல்லை என் உயிர் சேதமே நடந்திருக்கும். அந்த அளவுக்கு என்னை கடுமையாக தாக்குனாங்க. ஒருத்தர் மார்லேயே குத்திட்டாரு. இன்னமும் வலி இருக்கு, என்னால் தாங்க முடியல. காலில் எட்டி வச்சாங்க, கீழே படுத்துட்டேன். அதுக்கப்புறமா என்ன அடிச்சாங்க. என்னால் விடல. கையில் கழுத்துல இருக்க செயினா எடுத்தாங்க, கையில் இருக்க போனெல்லாம் பிடிங்கிட்டாங்க. நானும் எவ்வளோ இது பண்ண அவங்க அடிக்கிறத நிறுத்தவே இல்லை. அவர் வந்து வசீகரன் சொல்லிட்டு வார்டு நம்பரும், அதே போல் பாரதி ராஜா பாரதி ராஜன் சொல்லிட்டு சே ஒன்றிய கவுன்சிலர் சேர்மன் அவரும், ரூபன் சொல்லிட்டு இன்னொருத்தரும், இவங்க அதுக்கப்புறம் அந்த மோசனா மோ புக்கா புக்கா.
நானா எனக்கு உயிரே போயிருக்கின்ற நிலைமை, எனக்கு மயக்க போகிற நிலைமையில வந்துட்டேன். ஒரு செயலாளர் தான் வந்து கொஞ்சம் மறிச்சு விட்டதுனால நான் தப்பிச்சேன். இல்லைன்னா கண்டிப்பாக அன்னைக்கு இன்னைக்கு நான் இறந்து தான் இருப்பேன். இந்த டிவிக்கே என்ற வார்த்தையை இங்கே சொல்லிக்கூடாது. யார் தலைவரோட அதாவது டி தளபதி வாழ்க, அம்மா வாழ்க, அசிங்க அசிங்கமான வார்த்தைகள்லாம் இந்த மாதிரி வாழ்க போகணும் இந்த ஊர்ல யாராவது சொல்லியிருந்தீங்கன்னா குடும்பத்தோட கொளுத்திடுவேன்னு எங்களை அஞ்சு பேரையும் மிரட்டினாங்க. இந்த ஊர் ஜனமே பார்த்தது சாட்சியா. கை போனு எல்லாத்தையுமே பிடிங்கிட்டாங்க கிட்ட இருந்து. பல நாளா எங்க மேல பகைத்தன்மையோட இருந்ததுனால இந்த செயலை இன்னைக்கு ரொம்ப ஆக்கப்பூர்வமா செஞ்சாங்க. எங்களால இது வந்து எப்படி என்னால இன்னும் என்னால பேச முடியல. எனக்கு மாரெல்லாம் வலிக்குது. கழுத்தை பிடிச்சி ரொம்ப நெரிச்சிட்டாங்க.
என்ன நடந்தது? எதனால இந்த பிரச்சனை வந்தது? இது பேச்சுவார்த்தை கூப்பிட்டாங்களா? கூப்பிட்டு தான் பிரச்சனை நடந்துச்சு. எதனால?
இல்லைண்ணா, அவங்க வந்து என்னன்னா அவங்களுக்கு பல நாளா ஒரு எங்களை தாக்கணுன்றது அவங்களுக்கு ஒரு யோசனை இருந்திருக்கு. அதை வந்து என்னன்னா இந்த போஸ்டர் ரீதியா ஒரு காரணமா காட்டி எங்களை அதிகப்படியா தாக்குனாங்க. அது இதுதான் காரணம். அவங்க வந்து எங்க மேல பல நாளா பகைத்தன்மையோட இருந்ததுனால இன்னைக்கு அந்த அந்த பகையை தீர்த்துக்கிறாங்க தீர்த்துக்கிறாங்கன்றது தான் ஒண்ணு. அது ஒரு நேற்று உதயநிதிக்கு பிறந்த நாள், உதயநிதி துணை முதலமைச்சர் பிறந்த நாள், அதுல வந்து போஸ்டர் ஒட்டிட்டதா லைட்டா அது நாங்க கிழிச்சோம் போனோம் அப்படின்றது எங்களை அதாவது வீண்.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.